வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மிதுன லக்ன அன்பர்களுக்கு ராகுவினுடைய நட்சத்திர சார மாற்றத்தை பற்றிய பதிவு. ராகு புதன் நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தவர் ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து சனி நட்சத்திரமான உத்திரட்டாதியில் பயணிக்கிறார். சனி நமக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில். சனி கிரகமானது பூரட்டாதி என்கின்ற குரு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. வக்கரமாக இருக்கிறதுனால அவர் அக்டோபர் 3ஆம் தேதி ராகு நட்சத்திரம், அதாவது சதய நட்சத்திரத்துக்கு வருவார். அந்த சமயத்திலிருந்து ராகுவுக்கும் சனிக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்ற அமைப்பு ஏற்படும். இதையெல்லாம் வைத்து இந்த பதிவில் நம்ம பலன்களை பார்க்குறோம். இப்போ நமக்கு கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மாதிரி வேலை செய்ய போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பதவி, புகழ், ஒரு முதலாளித்துவம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். அதனால் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மற்றும் பதவி சார்ந்த விஷயங்கள், முதலாளித்துவம், இதில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா அதிலிருந்து விடுபடுற காரியமும் நடக்கும், மாற்றம் பண்ணுற காரியமும் நடக்கும். அல்லது நமக்கு தொழில் ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு போக வேண்டிய ரிலீவ் ஆகிற நேரமும் வந்துடும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க ஜனனஜாதத்தை பார்த்து, திசாபுத்தியை பார்த்து, தொழில் பாவத்துக்கு பாதிப்பில்லாத திசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, மற்றபடி ஒரு ஆதிக்க பலம் செலுத்தணும்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் கொஞ்சம் அடங்கி ஒரு அமைதியாக போய்க்கிறது நல்லது. பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்துக்கிறது நல்லது. ஆதிக்கம் அப்படிங்கிறது நம்ம டாமினேஷனுங்கிறது, ஒரு சீட்டுக்கு 5 பேர் போட்டி போட்டாங்கன்னா அது நம்மளுக்கே கிடைக்கும்னு நம்ம ஆணித்தரமாக நம்ம டாமினேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம விதி இப்படி இருக்கிறதுனால அது கை நழுவி போகும். அப்போ இந்த மாதிரி நிலைமையை அறிஞ்சிக்கிட்டு நாம் கெட்ட பேர் எடுக்காமல் அதில் எப்படி நாசுக்காக அந்த சீட்டையே தக்க வச்சு நம்ம வழி நடத்த முடியும்னு சிந்திக்கணும். மேல் மேலும் உயர்வுகளை தேடுவதற்கு இது சரியான இது காலம் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு மூளை உழைப்பு, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ஒரு செய்தி விளம்பரத்துறையில் இருக்கீங்க, மீடியாவில் இருக்கீங்க, அக்ரிமெண்ட்டு இந்த மாதிரி தொழிலில் இருக்கீங்க, லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, இது மாதிரி ஐடி சென்டரில் இருக்கவங்களுக்கெல்லாம், மூளை உழைப்பு சார்ந்த நபர்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் கூட பாதிக்காது. இருக்கிற ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணி வளர்ச்சி பண்ணிகிட்டே இருக்கும். உற்பத்தி துறைக்கு மட்டும்தான் நான் முதல்ல சொன்ன பலன். அதனால் மூளை உழைப்பு சார்ந்த தொழில், அது கலை சார்ந்த தொழில்கள் செய்யலாம். இவங்களுக்கு எல்லாமே நன்மைகள் நடக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்து அக்டோபர் 3ஆம் தேதி சனியும் ராகுவும் பரிவர்த்தனை ஆன பிறகும் கூட அது ஒரு நல்ல பரிவர்த்தனையாக இருக்குது. அதனால் நமக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கோ மதிப்பு புகழ் கௌரவ கெடுறதுக்கு காரணம் இல்லை. நமக்கு டிக்னிட்டி குறையாமல் நம்ம வேலையை பார்க்கலாம், வளர்ச்சிகளை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய தனஸ்தானம் சேமிப்புக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், பெருசாக சேமிக்க முடியாது. அதே நேரத்தில் நம்ம ஒரு கம்யூனிகேஷன் லைனு, கமிஷன் துறை, இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறதும்போது நம்ம அதை தாராளமாக அது சக்ஸஸ் ஆகும், அது டெவலப்மெண்ட் ஆகும். அது உங்களுக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறவங்க, அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு திருமண காரியத்தை பற்றி கூட பேசுகிறது, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்குது. சுபகாரியங்களுக்கு நன்மைகள் தரும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, பொருள் வாங்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் லோனு அல்லது பெரிய வெளியில் வேறு சப்போர்ட்டு இதனால் நடக்கும். அதனால் நம்ம அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க மட்டும் அதில் தலையிடலாம். மற்றவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டியவங்க அதை செய்யாமல் விட்டுறது நல்லது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லா இருக்குது. அவங்களுடைய அறிவு ஆற்றல் மேம்படும். குழந்தை பிறப்பு சாதகமாக இருக்குது. குழந்தைகள் மாதிரியே நம்முடைய கலைகள், கல்வி, நம்முடைய ஆராய்ச்சி, அறிவு இதெல்லாம் மேம்படும். பாசம், நேசம், அன்பு, இஷ்ட தெய்வ அனுக்கிரகம் இதெல்லாம் நல்லா நடக்கும், வளர்ச்சி நடக்கும். அதே மாதிரி நம்ம பார்க்குற உத்தியோகம் ரீதியாக சில முட்டுக்கட்டைகள் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மெயினாக ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்லைனு, டிஜிட்டலு இது மாதிரி மூளை உழைப்பில் இருக்கவங்களுக்கு குறைவாக இருக்கும். இருந்த போதிலும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டு இருக்கும் வேலையில். இதெல்லாம் சனியினுடைய தாக்கம். ராகு சனி டச் பண்ணுறதுனால வர்ற தாக்கம். கணவன் மனைவி உறவு மேம்படும், அவங்களுக்குள்ள அந்யோன்யம் பலப்படும். சொந்த பந்தம், பெற்றோர்கள், பூர்வீகம் இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நல்லா நடக்கும். பூர்வீகம் சார்ந்த வேலைகளெல்லாம் எடுத்து செய்யலாம். பூர்வீக சொத்து கிடைக்கிறவங்களுக்கும் கிடைக்கும்.
பாசம், நேசம், அனுகிரகமெல்லாம் நல்லா இருக்குது. தெய்வ அனுகிரகம் என்பது நன்றாக இருக்கிறது. சொந்த தொழில் செய்கிறவங்க, இது மாதிரி மார்க்கெட்டிங் ரீதியாகவும் கமிஷன் ரீதியாகவும் செய்கிறவங்களுக்கு இது நல்ல காலம். உற்பத்தி சார்ந்த தொழில் புதுசாக தொடங்குறவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு உற்பத்திக்கு முதலாளித்துவத்துக்கு அது தடை செய்யும். அதே நேரத்தில் மனசுக்கு விரும்பினவங்க, நண்பர்கள், மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, இவங்க சார்பில் வரக்கூடிய நன்மைகள் நமக்கு நல்லதாக நடக்கும். அதில் ஒன்றும் பாதிப்பு இருக்காது, வளர்ச்சி கிடைக்கும், இன்பங்கள் இருக்கும், நல்ல செய்திகள் வந்து சேரும், தொடர்புகள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூலதனம் போடுறோம் அப்படின்னா அது வந்து யோசித்து பண்ணணும். ஏன்னா நமக்கு சேமிப்பு ஸ்தானமே கொஞ்சம் வீக்காக இருக்குங்கும்போது அது வந்து இந்த சனி பெயர்ச்சி வரைக்குமே 2025 வரைக்குமே கொஞ்சம் யோசித்து மூலதனம், புதிய மூலதனம் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை அவாய்டு பண்ணணும். அப்போ நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறதுக்கு சனி யோக கிரகம்தான், நமக்கு என்ன அட்டம சனியாக நடக்குது அல்லது எந்த பாதக சனியும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாவ ரீதியாக கணக்கு போட்டு எந்தெந்த பாவத்துக்கு அது எப்படிப்பட்ட கெடுதலை செய்யுதுன்ற கணக்கில் தான் நம்ம ஜோதிடத்தை எடுக்கணும். அதே மாதிரி தான் ஒரு கிரகம் பயணிக்குது அப்படின்னா ஒரு வீட்டில் அது நிற்கிற நட்சத்திரம் மாறுதல்கள் எல்லாம் கவனிக்கணும். அதன்படி தான் நமக்கு நன்மைகள் தீமைகளும் நடக்கும். இப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி என்பவர் யார், ராகு என்பவர் யார் அப்படின்னு நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஜாதகத்தை கணிச்சு 12 பாவ உபநட்சத்திரமாக பார்க்கும்போது 8ஆம் பாவ அதிகாரியாகவோ 12ஆம் பாவ அதிகாரியாகவோ இந்த 2 கிரகங்கள் வராமல் இருக்கணும். அப்படி இருந்தாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கூடுதல் பெனிஃபிட் யாருக்கு அப்படின்னா இந்த 2 கிரகங்களுக்கும் 2, 6, 10 பாவங்கள் தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு வருமானம், தொழில் பலம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு தடவை நம்ம ஜனன ஜாதகத்தை இந்த முறையில் அனலைஸ் பண்ணி நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கோச்சாரத்தையும் திசாபுத்தியும் பயன்படுத்தலாம். நல்லபடியாக நம்ம கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய WhatsApp நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.